ஹலோ சார், வணக்கம். ஸோ நாங்கள் கயலின் பார்வை யூடியூப் சேனலுக்காக வந்திருக்கோம். 5 வருஷமாக இந்த திருக்குறள் பணி பாராட்டு கேடயம் வந்து ஜஸ்வந்த் சிங் சார் வந்து சாதனை படைச்சிருக்கீங்க. அதுவும் ஓலைச்சுவடையில். இது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எப்படி இந்த திங்கிங் இருந்தது? இதை எப்படி ஃபில்ஃபில் பண்ணீங்க? இன்றைக்கி கவர்மெண்டில் பெரிய அளவில் பாராட்டும் அளவுக்கு வந்தது எப்படி?
அந்த பாராட்டுனா தான் இங்கே இருக்குது. அதான் 21 வந்து இதே தான் இன்றைக்கி தான் கரெக்டாக 18ஆம் 5 வருஷம் ஆகுது. ஸோ அவங்களுக்கு தஞ்சனோடனே அது எல்லா பேப்பரில் நியூஸ் பேப்பரில் போடணுன்னே வந்து அவங்க வந்து வீட்டுக்கு வந்து தமிழ் வளர்ச்சித்துறை இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து அவங்க இது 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 அவார்ட் கொடுத்துருக்காங்க. அது
கொடுத்தது. இல்லை, நீங்கள் ஒரு சிங்கா இருக்கீங்க. தமிழ் பற்றி இவ்வளோ தூரம் இருக்குது.
ஆமாம்.
அது இல்லாமல் திருக்குறள் வந்து இந்த அளவுக்கு ரீட் பண்ணுறதுக்கு என்ன main thing your thinking now?
அதாவது எப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பஞ்சாப்லேருந்து, அது என் பூர்வீகம் அவங்க, நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் சென்னை தான். ஆனால் ஸ்கூலில் தமிழ் படிக்கல. அதுக்கப்புறம் தான் இதோட அருமை, தமிழோட அருமை தெரிஞ்சோடனே தான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து எழுதினேன். ஏன்னா தமிழ் வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா, இது வந்து தெய்வம் பேசின மொழி. உலகத்திலே முதல் முதலாக பேசின மொழி வந்து தமிழ் மொழி தான். அது எழுத்து வந்து நம்மக்கிட்ட உலகத்தில் இல்லாத, அதாவது உலகத்தில் எல்லாத்துக்கும் நம்ம வந்து 247 எழுத்து வச்சுருக்கோம். நான் இந்தியா பற்றி பேசுகிறேன், நான் உலகத்தை பற்றி பேசுகிறேன். உலகத்தில் இத்தனை எழுத்து எங்கே இருக்குனாக்கா தமிழ் மொழியில் தான் இருக்குது. 247 எழுத்து வச்சுருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா கேமர்னு ஒரு மொழி இருக்குது, அது வந்து 74 எழுத்து. அது கீழே தான் வந்து நேபாளி, அது வந்து 64 எழுத்து. ஸோ அதுக்கு கீழே தான் அப்புறம் ஹிந்தி 52, சான்ஸ்கிரிட் 44, Punjabi 40, English, German, French, Portugal 26 26. அதுலேருந்து 26லேயே வந்து 5 சைலண்ட் ஆயிடுது. ஏஇ வவல் சொல்லுவோம் இல்லையா, AEIOU. So அது வந்து இருந்துட்டு பிரயோஜனம் கிடையாது. ஸோ நம்ம 21 எழுத்து தான் இருக்குது. ஸோ இந்த பெருமை வந்து எது கேட்டீங்கன்னா தமிழுக்கு மட்டும் தான் இருக்குது.
இல்ல, இந்த எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப எழுதுறது கஷ்டம் அப்படின்றது வந்து ஏன்னா இது வந்து ஒரு சுவடி.
ஆமாம். ம்
ஆதி காலத்துல பெரும் புலவர்கள் எழுதப்பட்ட அந்த அச்சாணி இது மாதிரி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
ஆனா இந்த அளவுக்கு நீங்க யூஸ் பண்ணி இத்தன குறள்கள் எழுதுனது மட்டும் இல்லாம, நெறைய நூல்கள் எல்லாமே வெளியிட்டிருக்கீங்க.
ம் ம் ம்.
அது உங்களுக்கு எப்படி அந்த ஒரு பொறுமைன்னு தான் சொல்லணும் அது ஆக்சுவலா.
பொறுமைக்கு அதாவது செய்ய முடியாத நம்மள்கிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணல.
ம்.
அதை புக்கில் ஈஸியாக படிச்சிடலாமே. இதை தான் இது அருமை. ஏன்னா நீங்கள் நாங்கள் எல்லாம் போயிட போகிறோம். இந்த மொழி வந்து உயிரோட இருக்கும். ஸ்பெஷலி வந்து திருக்குறள்.
இல்ல, இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து 2K கிட்ஸ்ன்ற இதுல வந்து எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் லாங்குவேஜ் படிச்சா ஒண்ணுமே இது இல்ல.
ம்.
ஸோ அதர் லாங்குவேஜ் தான் நம்மளுடைய லைஃப் காப்பாத்தப்படுதுன்றாங்க.
அதான்
ஆனா நீங்க other state, I mean Punjab, நீங்க தமிழ இந்த அளவுக்கு வளமை நிறைந்தத வந்து சொல்றப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதான் திருப்பி அதான் அதான் சொல்றேன். திருப்பி நம்ம என்ன சொல்றோம், ஃபர்ஸ்ட்டு நான் இங்கே அது அருமை, நம்மளோட அருமை தரேன்.
ஆதி எங்க?
உலகத்தில் என்ன தெரியுமா, தமிழ் மொழி அழிக்கிறதுக்கு பெரிய பெரிய திட்டம் வச்சுருக்காங்க. எது அழிக்கிறதுக்கு திட்டம் வச்சுருக்காங்க. இது வந்து பிரச்சனைனா நம்மளுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு வந்து நம்மனாக்கா எல்லா என்ன சொல்லுவாங்கனாக்கா இங்கிலீஷ் தேவை, ஹிந்தி தேவை. பாரதியார் 13 மொழி கற்றுக்கினார். 13 மொழி கற்றுக்கின பறந்தா என்ன சொல்லுவா, யாமறிந்த மொழி இல்லை, தமிழ் மொழி போலியே இன்னும் எகம் காணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் தாய்மொழி. அதுக்கப்புறம் ரெண்டு பெருமை வேறு இருக்கேன்னா 247 எழுத்து வச்சிருக்கோம். இதில் இருந்ததுன்னா சபை இங்கே. ஆனால் அவங்கக்கிட்ட இங்கிலீஷில் வந்து பார்த்தோன்னா வேறு இருந்தாலும் அடுத்த மொழிக்கு குறை சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் நம்ம கற்றுன ஃபஸ்ட்டு இந்த மொழி. அதுக்கப்புறம் அதான் பாரதியார் 13 மொழி கற்றுக்கினார். கற்றுன பிறகு தான் தெரியும் அது என்னென்ன இருக்குது என்ன இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்போ இங்கிலீஷில் வந்து கம்மிங்னா நான் வரேன்னா கம்மிங், வேறு யார் நான் வரேன் நாய் வராரு கம்மிங், இன்னும் கவர்னர் வராரு கம்மிங். ஆனால் தமிழில் ஒரு ஆண் வரார் வருகிறான், ஒரு பெண் வரார் வருகிறாள், ஒரு நாய் வருது வருகிறது, நிறையா நாய் சேர்ந்து வரா வருகின்றன், ஒரு மதிப்புக்குரியவர் வரா வருகிறாயிர்.
அப்ப நீங்க சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னா, தமிழுடைய உச்சரிப்பு ரொம்ப முக்கியத்துவம், மதிப்புமிக்க மிக்க வார்த்தைகள்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா, அது அழிக்கக்கூடிய லெவல்ல தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு.
அழிக்க முடியாதுனாக்கா திருப்பி நான் சொன்னேன் திருக்குறள் வந்து அதான் கேட்க அதுதான் அன்னைக்கு மொழி அதான் சரி.
இது அழிக்க முடிச்சிருமா? அழிக்க முடியுமா? 2K கிட்ஸ்ல வந்து அழிக்க முடியுன்றாங்க. ஆனா
உலகத்தில் யாருமே வந்து தமிழ் வந்து அழிக்கே ஏன்னா இதுக்கு எப்படி இது என்னன்னாக்கா நான் இயற்கை கூட இருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். மீதி மொழியெல்லாம் வந்து தமிழ் மொழி வந்து என்ன சொன்னாக்கா மொத்த உலகத்தில் இருக்க மொழிக்கு வந்து கடகால் வந்து தமிழ். இதுலேருந்து எல்லாரும் ஒன்று ஒன்றா போயிருக்கு. தமிழ் இந்த இது மலையாளி இருந்தாலும் சரி, எல்லா உலகத்து எல்லா மொழி இதுலேருந்து தான் போயிருக்க தவிர அங்கேருந்து இங்கே ஒரு வரல. ஸோ வந்து இவ்வளோ அருமை வந்து எதில் இருக்குது? இந்த தமிழில் தான் இருக்குது. தமிழ் வந்து என்ன சொல்கிறனாக்கா தமிழ்நாடுக்கு வெளியில் போனால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ராஜராஜன் சோழனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, சன்ஸ்கிருத் தெரியாது. ஒரு கோயில் கட்டியிருக்கு இன்னைக்கு வந்து அந்த பெரிய கோயில் இன்னைக்கு வந்து உலகத்தில் தலை பிடிச்சி உட்காந்துருக்கிறான்.
எஸ்.
எப்படி ஆகுனா அவருக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, எப்படி கட்டினாரு? இன்னைக்கு வந்து அந்த கோயில் நிற்குதுனாக்கா தமிழ் தான். அவர் தமிழ் தான் படித்தாள், தமிழ் தான் இது பண்ண.
தமிழ்ல இருக்க மகத்துவம் 2K கிட்ஸுக்கு இன்னைக்கு புரியல.
ஆமாம்.
ஆனா, ஒரு பஞ்சாபியான தப்பா எடுத்துக்காதீங்க.
ம்.
பஞ்சாபியான நீங்க இத சொல்றது வந்து மிகவும் அழகா இருக்கு. இந்த வீடியோஸ் வந்து நாங்க அப்லோட் பண்றோம்.
இது ம்.
வித் your permission, உங்களோட பெர்மிஷனோட செய்றோம்.
ஆ ரைட்.
இது வந்து என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல வந்து எந்த மொழியில படிக்கணுன்றது முக்கியத்துவம் இல்ல.
ஆ
தன் தாய்மொழி ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
அதோடைய அழிவ வந்து தடுக்கணுன்ற அந்த ஒரு அவேர்னஸ் வந்து இந்த நேரத்தில நீங்க எனக்கு குடுத்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you.
ஆமாம். ம்.
Thank you so much sir.
நன்றி நன்றி நன்றி.